நம்முடைய கவலைகள் நீங்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக நாம் ஸலவாத்துகள் ஓத வேண்டும். ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹ் அந்த சஹாபியை பார்த்து என்னுடைய உம்மத்தில் சிறந்த காரி என்பதாக சொன்னாங்க. குர்ஆன் அவ்வளோ அழகாக ஓதுவாங்க, குர்ஆன் சம்பந்தமான எல்லா விதமான விஷயங்களும் தெரிந்து வச்சிருந்தாங்க அந்த சஹாபி. அந்த சஹாபி ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நாயகமே, நான் துஆ செய்யும் பொழுது உங்கள் மீது எவ்வளவு ஸலவாத்துகள் ஓத வேண்டும் என்பதாக கேட்கிறாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ விரும்புறீங்களோ அவ்வளோ ஸலவாத்துகள் ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. அப்போ அந்த சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய துஆவில் ஒரு கால்வாசி நான் உங்கள் மீது ஸலவாத்து ஓதிக்கட்டுமா என்று கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அந்த சஹாபி சொல்கிறாங்க, அ-, அறவாசி நான் வந்து உங்கள் மீது ஸலவாத்துகள் ஓதட்டுமா என்பதாக கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ரசூ அந்த சஹாபி மீண்டும் கேட்கிறார், அது உபை இப்னு கஅப் மீண்டும் கேட்கிறார், நாயகமே, முக்கால்வாசி இந்த துஆல நான் உங்க ச-, உங்கள் மீது ஸலவாத்து ஓதட்டுமா என்பதாக கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டா உங்களுக்கு நல்லது என்பதாக சொன்னாங்க. அப்ப அந்த சஹாபி கேட்கிறார்கள், நாயகமே, இந்த துஆ முழுக்க உங்கள் மீது நான் ஸலவாத்துகள் ஓதட்டுமா என்பதாக அந்த சஹாபி கேட்க, உடனடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்க ஸலவாத்து ஓதுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய கவலைகள் அல்லாஹ் நீக்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நிச்சயமாக நாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துகள் ஓத வேண்டும். வல்ல
صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
ரஹ்மான் நம் அனைவருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துகள் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள்வானாக. ஆமீன்.